அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் தெரிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளால் ஏற்படக்கூடிய பாவ கர்மாவை குறைப்பதற்கு நாம் அன்னதானம் செய்ய வேண்டும். இந்த உலகில் உள்ள எல்லா மதங்களும் எல்லா உயிரினங்களும் சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது காகம், நாய், குருவி, பசு, யானை இதுபோல உயிரினங்களுக்கு நாம் உணவை தானமாக வழங்குவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
தினமும் அல்லது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் காகத்திற்கு உணவளிக்கிறீங்க அப்படின்னா, சாஸ்திரத்தில் காகம் என்பது நம்மளுடைய பித்திருக்களுடைய மறுஜென்மம், மறு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் காகம் என்பது அனைத்துண்ணி. ஒரு மனுஷன் என்னென்ன சாப்பிடுவானோ அது எல்லாமே காகமும் சாப்பிடும். இருந்தாலும் காகத்திற்கு அசைவ உணவு தரக்கூடாது. அதுவாக வந்து எடுத்துக்கிச்சுன்னா அது பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்களே வைக்கக்கூடாது. மேலும் காகத்திற்கு தினமும் அல்லது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் காகத்திற்கு உணவையோ தாகத்திற்கு தண்ணியையோ நீங்கள் தானமாக கொடுக்குறீங்க, தினமும் வைக்கிறீங்க அப்படின்னா இதனால் என்ன பலன் ஏற்படும் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் நம்மளுடன் இருந்த நம்முடைய பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, இறைவனடி சேர்ந்த பிறகு பித்ருலோகம் அடைந்த பிறகு அவருடைய ஆசி அவருடைய மறுஜென்மமாகத்தான் இந்த காகம் இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட காகத்துக்கு நம்ம உணவளிக்கிறோம் அப்படின்னா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கும். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் ஒரு இடத்துல நிறைவாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டில் இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டில் எந்தவித விபரீதமான விஷயங்களும் ஏற்படாது. மேலும் பெரிய தீ விபத்து எதுவும் ஏற்படாது. உயிர் போகும் அளவுக்கு எந்தவித விபத்தும் ஏற்படாது. திருட்டு ஏற்படாது. தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எந்தவித நஷ்டமும் பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? நம்மளுடைய முன்னோர்கள் இது போல பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னா அது முன்னாடியே தடுக்கக்கூடிய சில அறிகுறிகளை நமக்கு கனவு மூலமாகவோ அல்லது சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவோ சொல்லிக்கொண்டே இருப்பார்களாம். இது மட்டும் இல்லைங்க, கெட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் அவங்க நம்மளுக்கு அறிகுறி கொடுப்பாங்களா? மேலும் நல்ல விஷயத்துக்குமே உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, குழந்தை பிறக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, இது போல் பல்வேறு விதமான நல்ல விஷயங்களுக்கும் அதுக்கான வழியும் காட்டுவாங்க. அது நடக்க போகுது அப்படின்னு முன்கூட்டியே அறிகுறி நம்மளுக்கு சொல்லுவாங்க. இவை அனைத்தும் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் அதிகமாக இருந்தால் அந்த நபருக்கும் அந்த வீட்டிற்கும் ஏற்படும். அந்த ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு ஒவ்வொரு அமாவாசைக்கும் அவங்களுடைய இறந்த திதி அன்னைக்கும் நாம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய முறையான வழிபாட்டை செய்யணும். மேலும் அவங்களுடைய மறு உருவமாக மறு ஜென்மமாக கருதப்படக்கூடிய காகத்திற்கும் நாம் உணவு வைக்கணும். மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அவருக்கெல்லாம் பித்ரு தோஷம் அப்படின்னு ஜாதகத்தில் ஜோசியர் சொல்லுவார். அந்த பித்ரு தோஷம் நீங்குவதற்கு நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யணும். பெரும்பாலுமான வீடுகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மாதிரியோ அவங்க தாத்தா மாதிரியோ அவங்க பாட்டி மாதிரியோ அவங்க அத்தை மாதிரியோ இருப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய ஜெனட்டிக் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பித்ருதோஷம் நீங்குவதற்கும் நீங்கள் காகத்திற்கு தினமும் அல்லது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உணவு வைக்கணும். உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், உங்கள் உத்தியோகத்தில் நல்ல உயர்வு ஏற்படணும் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக வேண்டும். அந்த ஆசீர்வாதத்திற்காக நச்சும் நீங்கள் தினமும் காகத்திற்கு உணவு வைக்கணும். மேலும் காகம் என்பது நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானுடைய வாகனம். சனீஸ்வர பகவான் என்பவர் நாம் செய்கின்ற செயலுக்கான கர்ம பலனை நமக்குரிய சனி பயிற்சியில் சரியாக தரக்கூடியவர். அதனால்தான் அவருக்கு சனீஸ்வரர் அப்படின்னு சிறப்பு பெயரும் உண்டு. சனி பயிற்சியில் ஒரு சிலருக்கெல்லாம் கடுமையான சோதனை, கடுமையான ஒரு வேதனை இருக்கும். இது போல சோதனையும் வேதனையும் குறைப்பதற்கும் அதை தாங்கி கடந்து செல்வதற்கும் காகத்திற்கு நீங்கள் தினமும் உணவு வச்சிங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த ஆசீர்வாதத்தால் உங்களுடைய கெட்ட கர்ம பலனை தாங்குவதற்கும் அதை கடந்து செல்வதற்கும் அதனுடைய பாதிப்பை குறைவாக இருப்பதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சிறப்பு பெயரும் உண்டு. சனீஸ்வரன் கொடுக்கக்கூடிய விஷயத்தை எவராலும் தடுக்க முடியாது. அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லது சோதனையான ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி. பொதுவாகவே ஒரு சனி பயிற்சி முடியுது அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த கெட்ட விஷயம், அந்த சோதனை யார் ஒருவர் தாங்கி கொள்கிறாரோ அவரால் மட்டும்தான் சனீஸ்வரன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம் அவரால் மட்டும்தான் அடைய முடியும். அந்த சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய அனைத்து சோதனைகளையும் தாங்கிக் கொள்வதற்காச்சும் நீங்கள் சனீஸ்வர பகவானுடைய அருளும் வேண்டும். அந்த அருள் பெறுவதற்கு நீங்கள் காகத்திற்கு தினமும் சின்ன சின்ன உணவாக நீங்கள் வைக்க வேண்டும். நீங்கள் தினமும் தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு அதுக்கு தேவையான உணவு வழங்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்க்கு நீங்கள் உணவு வழங்குவது என்பது கடமை. ஆனால் வீதியில் இருக்கக்கூடிய தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு அதுக்கு தேவையான உணவு வழங்குறீங்க அப்படின்னா அதனால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னா, நாய் என்பது நம்முடைய சாஸ்திரத்தில் பைரவருடைய வாகனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எல்லா உயிரினங்களிலுமே மிகவும் நன்றிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய சிறந்த உயிரினம் நாய் அப்படின்னு சொல்லலாம். நாய்க்கு நீங்கள் தினமும் உணவு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களை எங்கே பார்த்தாலும் விடாத உங்களை சுற்றி சுற்றி ரொம்ப அன்பாக இருக்கும். உங்களை அறியாமல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட விஷ ஜந்துக்களை அண்டாமலும் அது வரப்போகுது அப்படின்னா உடனே குறைச்சியும் உங்களுக்கு சிக்னல் கொடுக்கும். மேலும் நாய்க்கு வந்து கெட்ட அமானுஷ்யமான விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட அமானுஷ்யமான ஆன்மாக்கள் வருவதையும் முன்கூட்டியே உணர்த்தி குலைச்சி உங்களை அதுக்கிட்ட இருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாய்களுக்கு தினமும் நீங்கள் உணவு அளிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்ச பாவம் அனைத்தும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமினா மிகவும் உகந்தது. அந்த நாளில் அவருடைய வாகனமான நாய்க்கு நீங்கள் உணவளிக்கிறீங்க அப்படின்னா அவருடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். நீங்கள் செய்கின்ற தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதுவும் சொர்ண பைரவர் அப்படின்னு ஒரு பைரவர் இருக்கார். அந்த பைரவருக்கு உகந்தது இந்த தேய்பிறை அஷ்டமி தான். அந்த தேய்பிறை அஷ்டமியில் சொர்ண பைரவரை வணங்கி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தொழில், உங்கள் வேலையில் நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் அதீதமாக ஏற்படும். அடுத்தது பசு. பசு என்பது நம்மளுடைய சாஸ்திரத்தில் கோமாதாவாகவும் காமதேனுவாகவும் வழிபடுறோம். காமதேனு என்பது அனைத்து தெய்வங்களும் அனைத்து தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் இருக்கக்கூடிய மிகவும் புனிதமான ஒரு தெய்வம். அந்த காமதேனுவுக்கு, அந்த காமதேனுவின் மறு உருவமாக கருதக்கூடிய பசுவுக்கு நம்ம உணவு வழங்குறோம் அப்படின்னா அனைத்து தெய்வங்களுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும். நாம் செய்த அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், கிரக தோஷங்கள் நீங்கும், நமக்கு தேவையான கல்வி அறிவு, செல்வம் மற்றும் ஆயுள் இவை அனைத்தும் கிடைக்கும். ஏன்னா கல்விக்கான சரஸ்வதியும் செல்வத்துக்கான லக்ஷ்மியும் ஆயுளுக்கான சக்தியும் அந்த காமதேனுவில் இருக்கிறாங்க. மேலும் மும்மூர்த்திகளான மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மா இந்த மும்மூர்த்திகளும் காமதேனுவில் வீற்றிருப்பதால் நாம் செய்த அனைத்து விதமான கர்ம பலனையும் நீக்கி நல்ல ஒரு செல்வத்தையும் வாழ்க்கை நல்ல ஒரு அறிவும் கொடுத்து உயர்ந்த நிலையில் அடைவோம். நம்ம என்ன வேணாலும் அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. பசு என்பது மகாலட்சுமியின் மறு உருவம், மறு அம்சம் அப்படின்னு சொல்லப்படுவதால் பசுவிற்கு நீங்கள் உணவளிச்சிங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சமும் வீட்டில் ஐஸ்வர்யமும் மகாலட்சுமி அம்சமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. நாங்கள் பசு மாடு வச்சிருக்கிறோம், மாடு தொழு வச்சிருக்கோம், தினமும் உணவளிக்கிறோம் அப்படின்னா ரொம்பவும் நல்லது. இருந்தாலும் கோவிலுக்கு நேர்ந்து விட்ட மாடுகளுக்கு உணவளிப்பது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பசுவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பசுவுக்கு உணவளித்தாலும் சரி, பசுவிற்கு உணவளிப்பது மிகவும் புண்ணியத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் ஏற்படுத்தும். அடுத்து சிட்டுக்குருவி. பார்க்க ரொம்ப அழகாகவும் அந்த சிட்டுக்குருவி தினமும் வீட்டுக்கு வருவது ஒரு நேர்மறையான ஆற்றலையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சக்தி பெற்ற சிட்டுக்குருவியை நீங்கள் தினமும் உணவளிக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் நல்லது. ஒரு குருவி வீட்டுக்கு தினமும் வருது அப்படின்னா அந்த வீட்டில் நேர்மறையான ஆற்றல், நேர்மறையான சக்திகள் நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். நெகட்டிவான விஷயம் அப்படின்னா அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். அந்த வீட்டில் சோகமான விஷயங்கள் அடிக்கடி நடக்கும். அந்த வீட்டில் தேவையில்லாமல் கருத்து வேறுபாடுகள், விஷ ஜந்துக்கள் இருக்கும். இதுதான் கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கெட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் அதிகமான சிட்டுக்குருவிகள் வரும். அப்படி அதிகமாக சிட்டுக்குருவி வருது அப்படின்னா நீங்கள் தினமும் அதுக்கு தேவையான உணவும் தாகத்திற்கு தண்ணியும் வைங்க.
சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவதன் மூலம் உங்கள் வீட்டில் நல்ல சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். திருமணம் கைகூடி வரும். திருமணம் முடிஞ்சிருச்சா அடுத்தது உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். இது போல பல்வேறு சுப விசேஷங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அறிகுறியாக தான் உங்கள் வீட்டிற்கு சிட்டுக்குருவி அதிகமாக வருது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த சிட்டுக்குருவிக்கு தேவையான உணவும் தாகத்திற்கும் தண்ணி வைப்பது நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கோவிலுக்கு போகிற வழக்கம் இருந்துச்சுன்னா சில கோவில்களில் யானை இருக்கும். அந்த யானைக்கு காசு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு வழக்கமாக இருக்கும். யானை என்பது குருவின் அம்சம். மேலும் யானை என்பது விநாயகருடைய மறு உருவமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த யானைக்கு நம்ம உணவளித்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் சாஸ்திரத்தில் ஏற்படும் சொல்லியிருக்காங்க. யானைக்கு உணவளிப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலுமான பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பணக்காரர் ஆகணும், செல்வந்தர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் பல ஆண்டுகளாக இந்த ஏழ்மை தொடருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா யானைக்கு உணவளிப்பதன் மூலம் அந்த ஏழ்மை நிலை மாறி வாழ்க்கையில் செல்வ செழிப்பாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யானை என்பது குருவின் வாகனம். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சிறப்பாக சொல்கிறாங்க. அந்த யானைக்கு உணவளிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். யானையுடைய வயிறு ரொம்ப நீங்கள் உணவளிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தேவையான உணவை நீங்கள் வழங்கலாம். ஒரே ஒரு வாழைப்பழத்தை கூட நீங்கள் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான பலன்கள் யானைக்கு நீங்கள் உணவளிப்பதன் மூலம் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய செல்வந்தர்கள், செல்வாக்கு படைத்தவர்களுக்கெல்லாம் யானைக்கு உணவளிப்பாங்க. யானைக்கு சிறப்பான விருந்தே வச்சு வழிபாடே செய்வாங்க. சாதாரண மக்கள் நம்மளால் செய்ய முடியுமா? முடியாது. நீங்கள் கோயிலுக்கு போகும்போது ஒரு சீப்பு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய யானைக்கு உணவளிச்சிங்க அப்படின்னா அந்த யானைக்கு உணவளிப்பதன் மூலம் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களும் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக ஏழ்மை நிலை மாறி செல்வந்தராக வரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். கடன் தொல்லை, கடன் பிரச்சனை பரிபூர்ணமாக சரியாகும். குருவனுடைய ஆசீர்வாதம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு குரு பயிற்சி சரியில்லை அப்படின்னா உங்க கோவில் இருக்கக்கூடிய யானைக்கு கட்டாயமாக நீங்க உணவளிங்க. குரு பயிற்சியால் ஏற்படக்கூடிய அனைத்து பலன்களும் நற்பலன்களாக மாறும். நான் சொன்ன தகவல் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன உயிரினங்களில் எந்த உயிரினங்களுக்கு நீங்கள் அதிகமாக உணவளிச்சிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு என்ன அனுபவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.